நீங்க செய்யற வேலைகள் எல்லாமே ரொம்ப சிறப்பா அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தா கூட உங்களோட தொழில்ல நிச்சயமா முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிறதையும் ஜோதிடர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. உங்களோட தொழில்ல கூடுதலா இப்ப நீங்க என்ன மாதிரியான ஆர்வத்தோட அந்த தொழிலை செய்யறீங்களோ அதோட கூடுதலான ஒரு ஆர்வத்தோட தொடர்ந்து பண்ணுங்க. இத்தனை நாள் கிடைக்காததெல்லாம் உங்களோட உழைப்புக்கான பலனா நிச்சயமா உங்களை வந்து சேரப்போற காலம் கைகூடி வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பொன்னான காலம்தான். ஏன்னா கடன் தொல்லை இல்லைன்னா நம்ம வாழ்க்கை நிச்சயமா அமைதியான வாழ்க்கையா இருக்கும். அதுக்கான காலம் இந்த ராகு கேது பெயர்ச்சியில உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கன்னி ராசி நேயர்களுக்கு rahu ketu peyarchi பலன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தமிழக ஜோதிடர்கள் என்ன மாதிரி பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். ஜென்ம ராசிக்கு ஆறுல வரக்கூடிய ராகுவால யோகம் நிறையவே உண்டாக போகுது அப்படிங்கிறது தான் ஜோதிடர்களுடைய கருத்து. நீங்க செய்யற வேலைகள் எல்லாமே ரொம்ப சிறப்பா அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் நான் ரொம்ப சின்சியரா தான் வேலை செய்யறேன், என்னை விட ஜூனியருக்கெல்லாம் ப்ரமோஷன் கிடைக்குது, இன்க்ரிமெண்ட் கிடைக்குது, எனக்கு மட்டும் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த காலம் எல்லாம் போய் இனிமேல் உங்களுக்கு பதவி உயர்வோ சம்பள உயர்வோ நிச்சயமா வந்து சேரும். ரொம்ப மகிழ்வா இருக்கக்கூடிய காலம்தான் இனி வர காலங்கள் எல்லாமே. நீங்க எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தா கூட உங்களோட தொழில்ல நிச்சயமா முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிறதையும் ஜோதிடர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. உங்களோட தொழில்ல கூடுதலா இப்ப நீங்க என்ன மாதிரியான ஆர்வத்தோட அந்த தொழிலை செய்யறீங்களோ அதோட கூடுதலான ஒரு ஆர்வத்தோட தொடர்ந்து பண்ணுங்க. இத்தனை நாள் கிடைக்காததெல்லாம் உங்களோட உழைப்புக்கான பலனா நிச்சயமா உங்களை வந்து சேரப்போற காலம் கைகூடி வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆஹ் உடம்புல நிறைய நோய்கள் இருந்துட்டே இருக்கு, தொடர்ந்து வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்க ஒரு சூழல் தான் எங்க வீட்டுல இருந்துட்டே இருக்கு. ஆஹ் என்ன பார்த்தாலும் அது ஒரு முடிவுக்கே வரமாட்டேங்குது அப்படின்ற ஒரு எண்ணங்கள் எல்லாம் இருந்ததுன்னா உங்க உடம்புல இருக்கிற நோய்கள் எல்லாம் தீர்றதுக்கான காலமும் இந்த ராகு கேது பெயர்ச்சியில அமைஞ்சிருக்கு அப்படின்னு ஜோதிடர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இனிமேல் நீங்க ரொம்ப ஆரோக்கியமா வாழக்கூடிய காலம் வந்தாச்சுன்னு தான் சொல்லணும். உங்களோட கடன் தொல்லைகள் எல்லாம் இருக்கு, தொடர்ந்து நாங்க உழைச்சு உழைச்சு கட்டிக்கிட்டே தான் இருக்கிறோம், ஆனாலும் அடையிற மாதிரி தெரியல, ஆஹ் அதுக்காகவே நாங்க வேலை செய்யற மாதிரி இருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா ஆஹ் இனி அதுக்காக கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா உங்களோட கடன்கள் எல்லாம் முடிவுக்கு வர வேண்டிய காலம் இதுதான் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பொன்னான காலம்தான். ஏன்னா கடன் தொல்லை இல்லைன்னா நம்ம வாழ்க்கை நிச்சயமா அமைதியான வாழ்க்கையா இருக்கும். அதுக்கான காலம் இந்த ராகு கேது பெயர்ச்சியில உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. ஆஹ் உங்களுக்கு நிறைய வந்து தொழில்கள்லயோ அல்லது வாழ்க்கையிலயோ வந்து நம்மளுக்கு எதிரான எண்ணங்கள் கொண்டவர்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட மக்களை கூட இந்த rahu ketu peyarchi மாற்றிடும் அப்படின்னு ஜோதிடர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து நிறைய தொழில்ல எதிரிகள் இருக்காங்க, வேலை செய்யற இடத்துல வந்து சும்மாவே நம்மளை பத்தி ஆஹ் அவதூறா பேசுறவங்க எல்லாம் இருக்காங்க அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் அதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இல்லை. அவங்களும் நண்பர்களா மாறி நமக்கான நல்ல விஷயங்களை செய்யக்கூடியவங்களா மாறிடுவாங்கன்றது தான் இந்த காலகட்டத்தோட பெரிய விஷயமே. நாம ஒரு சில விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோட செயல்படணும், எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களும் ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அது என்னங்கிறத நாம இப்ப பார்ப்போம். நமக்கு வந்து நாம சொல்றதுதான் சரி அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்துல நண்பர்களோட இருந்தாலும் சரி, வீட்டுல இருந்தாலும் சரி, நான் சொல்றதுதான் சரி, இப்படிதான் செய்யணும் அப்படின்ற ஒரு பிடிவாத குணத்தை கொஞ்சம் தளர்த்திக்கிறது நல்லது. ஏன்னு கேட்டீங்கன்னா வீண் பிடிவாதத்தினால பிரச்சனைகள் உண்டாகும் அப்படின்னும் ஜோதிடர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. அஹ் நாமளா ஒரு விஷயத்தை விடாம புடிச்சுக்கிட்டு அதனால பிரச்சனை வந்து அதை ஃபேஸ் பண்ணணுன்றதை விட கொஞ்சம் விட்டு கொடுத்து போனோம் அப்படின்னு சொன்னா பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் நிச்சயமா அமையும். ஆஹ் அதே மாதிரிதான் நண்பர்களோட மட்டும் இல்ல, திருமண வாழ்க்கையிலயும் சின்ன சின்ன மனக்கசப்புகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே பிடிவாத குணம்தான் இங்கேயும் அந்த பிரச்சனையை ஏற்படுத்தும். நாம எந்த இடத்துல விட்டு கொடுத்து போகணும், எந்த இடத்துல நாம கொஞ்சம் உறுதியா இருக்கணும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆஹ் வந்து நண்பர்கள் கிட்டயோ வீட்டுல வந்து கணவன் மனைவி நடுவுலையோ பிடிவாத குணம் அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு தவறான விஷயம்தான். நாம விட்டு கொடுத்து போகும்போது மட்டும்தான் அந்த உறவுகள் எல்லாம் பலப்படுறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு இருக்கும். ஆஹ் பிடிவாதத்தினால மனக்கசப்புகள் உண்டாகி அதனால பிரிவு வரை கூட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு ஜோதிடர்கள் சொல்லி இருக்காங்க. அவ்வளவு பெரிய விஷ பெரிய விஷயத்த நாம தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுனால அந்த பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயமா நம்மளால சரி பண்ண முடியும். சிந்திச்சு பேசணும். ஆஹ் ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் தள்ளி போட்டு யோசிச்சோம் அப்படின்னு சொன்னா அந்த கோபம் குறைஞ்ச பிறகு நமக்கே புரியும், அட இதுக்கா இவ்வளவு கோவப்பட்டோம் அப்படின்னு சொல்லி. அதனால யோசிச்சு செயல்படுங்க. கொஞ்சம் அமைதியை கடைப்பிடிச்சோம் அப்படின்னா இந்த பிரச்சனைகள்ல இருந்து நிச்சயமா நமக்கான விடுதலை அப்படிங்கிறது உண்டு. வீண் செலவுகள்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவையில்லாத செலவுகள், பாக்குறதெல்லாம் வாங்குறது, நினைக்கும் போதெல்லாம் செலவு பண்றது அப்படின்றதெல்லாம் இல்லாம ஒரு செலவு செய்யும் போது இது நமக்கு தேவையா இல்லையா, பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிறத சிந்திச்சு செயல்பட்டு வந்து நீங்க செலவு பண்ணணும். அப்படி பண்ணும்போது விரைய செலவுகள் ஏற்படாம நாம காப்பாத்திக்க முடியும். ஆஹ் நல்ல பலன்கள் எல்லாம் நம்மளை நாடி வந்து சேர்றதுக்கு, இந்த குறைகள் எல்லாம் இல்லாம வாழ்றதுக்கும் உங்களோட இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமா எல்லா நன்மைகளும் கண்டிப்பா உங்களை வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும்.